வணக்கம் Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும் மகத்தான வணக்கம். இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெரும்பாலும் டூ வீலரில் போகிறவங்க எல்லாருமே ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போகணும்னு காவல் நிலையத்தில் வந்து எல்லாத்துக்கும் காவல்துறைகள் வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. வண்டி ஓட்டுறவங்க ஹெல்மெட் போட்டிருக்கோன்னு, பின்னாடி உட்காந்துரையும் ஹெல்மெட் போட்டிருக்கோன்னு நம்ம நல்லதுக்காக வந்து காவல்துறையினர் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது பெரும்பாலும் வந்து நிறைய பேர் கடைப்பிடிக்கிறாங்க, சில பேர் கடைப்பிடிக்காமல் எல்லோரும் போகிறாங்க. அப்படிப்பட்ட போகிறவங்கள வந்து பெரும்பாலும் காவல்துறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, குறுக்காட்டி ஒரு 500 ரூபா 1000 ரூபா ஃபைனை போட்டுவிட்டு ஃபைனை கட்ட சொல்லிவிட்டு தாட்டி விடுவாங்க. அடுத்த தடவை இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு இந்த மாதிரி தான் நடக்கு. இப்போ கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு அந்த வீடியோ பார்த்தா ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப பிடிச்சிது. முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஹெல்மெட் போடலையாப்பா தம்பி? அப்படியே நிப்பாட்டு. ஹெல்மெட் போடலையா? இப்படி வாப்பா, இப்படி வாப்பா, இப்படி வாங்க, இப்படி வந்து. ஒரு ஹெல்மெட் போடாம ஓட்டினா அதோட விளைவு என்னன்றத உங்களுக்கு லைவ் டெமோவா ஒரு police சார்பா உங்களுக்கு நாங்க விளக்கி அளிக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் கூட வாங்க, அதை ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வாமா. நீங்க ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினாலோ, இந்த இப்போ ஃபோன் பேசுறீங்க பாத்தீங்களா, செல்போனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினாலோ, இல்ல மது போதையில வண்டி ஓட்டினாலோ, இல்ல ட்ரிபிள்ஸ் வண்டி ஓட்டினாலோ, police வகுத்திருக்கிற அந்த டிராபிக் ரூல்ஸை வயலேட் பண்ணி ஓட்டினாலோ, over speed, rash drive, S போட்டு அடிக்கிறது, அந்த மாதிரியான நிறைய சில்மிஷங்கள் வேலை பண்றதுனால எங்க வராங்க தெரியுங்களா? நேரா இங்க அவசர சிகிச்சை பிரிவுக்கு தான் வராங்க. இங்க வந்து இதன் பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்றத உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் வாங்க. பாதிக்கப்பட்ட நபரை பார்க்க போறோம். இவர் பேர் வந்து ஹரிஹரன் பேரு, பண்ருட்டி மணப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர். இவர் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினதுனால இவருக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு விபத்துல மாட்டி இங்க ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்றிருக்காரு. ஒருவேளை இவர் வந்து அந்த ஹெல்மெட்டை மாட்டி இருந்தால் இந்த நிலைமை இவருக்கு ஏற்பட்டிருக்காது. கடலூர் மாவட்ட புதுநகர் காவல் நிலையத்தின் சார்பாக இனி வரும் காலங்களில் இவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சு இவர் சிகிச்சைக்கு போன பிறகு ஹெல்மெட்டோட போயிட்டு இனி வரும் காலங்களில் இவருக்கு இந்த மாதிரி சிகிச்சை நிலைமை ஏற்படக்கூடாது என்பதற்காக நம்ம காவல் நிலையத்தின் சார்பாக இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு நீங்க டிராவல் பண்ணணும். சரியா? இங்க வாங்க, ஹெல்மெட் போடாத நபர் வாங்க. தம்பி வா, நீயே அவர்கிட்ட கொடு, நீ இதுக்கப்புறம் ஹெல்மெட்டோட போகணும், அவர்கிட்ட கொடுங்க. இவங்க வந்து வண்டியில இரவு நேரத்துல போகும்பொழுது சடனா ஒரு நாய் கிராஸ் ஆயிடுது. காட் கிரேஸ் இவங்க வந்து ஹெல்மெட் போட்டிருந்ததுனால இவங்களுக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்படல. கைகள்லையும் காய்கள்லையும் மட்டும்தான் காயம் ஏற்பட்டிருக்கு. தலை தான் மிக முக்கியமான உடம்புல ஒரு பகுதியா இருக்கு. ஹெல்மெட் போட்டிருந்தால இவங்களுக்கு ஹெட் இன்ஜுரி எதுவும் ஏற்படாம சிறு காயங்களோட இவங்க தப்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி இருசக்கர வாகனத்துல பயணம் செய்யும் போது விபத்து ஏற்பட்டு ஹெல்மெட் போடாத விளைவின் காரணமாக தலையில பாருங்க, கடவுள் புண்ணியத்துல இவர் உயிர் பிழைச்சிருக்காரு. எத்தனை தையல் போட்டிருக்கு? 15 தையல். கையை காட்டுங்க. கைகளில் கால்கள் சாய்ப்பு காயம் இருந்தாலும் இது பண்ணிடலாம். இந்த அளவு ஹெட் இன்ஜுரி ஏற்படுது, இது வந்து உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். நீங்க இனி வரும் காலங்களில் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் நீங்க டிராவல் பண்ணணும். இப்போ நம்ம அங்க பாத்தீங்களா, ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு சிறிய காயங்கள் ஏற்பட்டா அங்க சிகிச்சை கொடுக்குறாங்க. இதுவே ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு மிகப்பெரிய காயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உயிரிழப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினரிடம் இங்க தான் பிஎம் பண்ணி பாடி ஒப்படைக்கணும். அதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், பொதுமக்களுக்கும் அதோட சீரியஸ்னஸ் தெரியணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கோம். எப்போதுமே இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம இருக்கணும்னா டூ வீலர்ல இருசக்கர வாகனத்துல போறவங்க தயவு செய்து போக்குவரத்து விதிமுறைகளை மதிச்சு ஹெல்மெட் போடுறது, செல்போன் டிரைவிங், செல்போன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாம போகிறது, தண்ணி அடிச்சுட்டு போதையில வண்டி ஓட்டாம போகிறது, ரேஷ் டிரைவ் பண்ணிட்டு வேகமா சருன்னு போகிறது, ட்ரிபிள்ஸ் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணி நீங்க உங்களுடைய உயிரையும் உங்களுடைய உறுப்புகளையும் தயவு செய்து காப்பாத்திக்கணும் அப்படின்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு உயிர்ன்றது விலை மதிப்பு மிக்க ஒரு விஷயமா இருக்கு. ஒரு இழப்புன்றது அந்த குடும்பத்துல ஈடுகட்டவே முடியாத ஒரு இழப்பா இருக்கு. அதெல்லாம் மனசுல கவனத்துல கொண்டுட்டு இருசக்கர வாகனத்துல போகும் பொழுது காவல்துறைகள் சொல்கிற போக்குவரத்து விதிமுறைகளை மதிச்சு நீங்க நல்ல மாதிரியா பயணம் செய்யணும்னு நம்மள கடலூர் மாவட்டம் புதுநகர் காவல் நிலையத்தின் சார்பாக அன்போட கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக சிறிய விஷயமா உங்களுக்கு அனைவருக்கும் எங்கள் சார்பா இந்த ஹெல்மெட்டை அணிவிக்கிறோம். இப்ப எல்லாருமே ஒரு ஒரு ஹெல்மெட் எடுத்து அவங்களுக்கு அணிவிச்சிருங்கப்பா. வாங்கப்பா, அணிவிக்கிறேன். தம்பி அந்த ப்ளூடூத் எடுத்துங்க, ஹெல்மெட் கொடுப்பா. அம்மா போட்டு விடுங்க, நம்ம police போட்டு விடுங்க, அவருக்கு போட்டு விடுமா. இன்னும் ஒண்ணு குறை ஏதாவது போட்டு விடுறேன் அவருக்கு. எல்லாருமே வண்டியில ஏறி உட்காந்துக்கிட்டு நீங்க பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்மெட் போட்டு தயவு செய்து வண்டி ஓட்டுங்க, விபத்துல இருந்து காப்பாத்தீங்கன்னு எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அழகா போங்க.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? போலீஸ்காரரு பாதிப்பட்டவங்களுக்கும் ஹெல்மெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹெல்மெட் போடாதவங்களும் 5-6 பேர்த்துக்குமே போலீஸின் சார்பாக வந்து ஹெல்மெட் கொடுத்து அவங்க நல்லபடியாக கொண்டு போகணுங்கிறக்காக, 4 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறக்காக எல்லாமே தெளிவாக சொல்லி ஹெல்மெட் கொடுத்து தாட்டி விட்ருக்காங்க. அந்த புனிதமான நல்ல உள்ளத்தை நான் இந்த டைமில் நான் வணங்கிக்கிறேன். தயவு செய்து இதை பார்க்குறீங்க எல்லாருமே தயவு செய்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சின்ன சின்ன தப்புகள் நம்ம உடம்புல பெரிய பாதிப்பு உண்டு ஒன்று, அதுக்கு உண்டான ஏற்பாடை நீங்கள் செஞ்சுக்காதீங்க.
நீங்கள் தயவு செய்து வண்டி ஓட்டுறீங்களா ஹெல்மெட் போட்டுங்க. செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டாதீங்க. ஹெல்ஃபோன் பேசுகிறீங்களா ஓரமாக நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போங்க. அது வந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயந்தான். அதே மாதிரி மது போதையில் தயவு செய்து வண்டி ஓட்டாதீங்க. அப்புறம் ரீலிங் பண்ணிட்டு போகாதீங்க. நானே நிறைய டைம் பார்த்துக்கிறேன், ரீலிங் பண்ணிவிட்டு அட்டகாசம் பண்ணுறாங்க நிறைய பசங்க. தயவு செய்து பெற்றோர்கள் அவங்களையும் கொஞ்சம் கவனித்து வண்டி வாகனங்களை ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்ட சொல்லுங்கள். ரெண்டாவது, லிமிட்டெடு 30-40க்கு மேலே வண்டி ஓட்டாதீங்கன்னு சொல்லி குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி கொடுங்க. நிறைய பேர் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, பெரிய பெரிய பைக்கு, நான் ஒரு சித்தான சொல்லணும்னா நான் CD 100 bike தான் வச்சுருக்கிறேன். அதுக்கே என்னால் பெட்ரோல் அடிக்க முடிய மாட்டேங்குது. பெட்ரோல் அடிக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. பெட்ரோல் விற்கிற விலை அந்த அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா அதில் 30, 40, 40 கூட கிடைக்காது நினைக்கிறேன் நிறைய பைக்குகள்லாம். அந்த ரீலிங் பண்ணி அந்த ஓட்டு ஓட்டுறாங்க. எப்படி மக்கள் வந்து பைக்கை வாங்கி கொடுக்குறீங்க பசங்களுக்கு? எத்தனை ஏசண்டில் வந்து மங்கள் ரோட்டில் நான் இருக்கிறேன். மங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அத்தனை ஆக்சிடென்ட், பைக் ஆக்சிடென்ட் நடக்குது. அன்னைக்கு கூட பைக்கில் ஒரு 3 ட்ரிபிள்ஸ் போய் 3 பேர் இல்லை, ஒரு பையன் பாட் அவுட்டுன்னு நினைக்கிறேன். அது தெளிவாக தெரியல. நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டில் வந்து நிறைய குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க. தயவு செய்து வேகமாக ஓட்ட சொல்லாதீங்க, மெதுவாக ஓட்ட சொல்லுங்கள். ரெண்டாவது, பெரியவங்க யாருமே வந்து சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டாதீங்க. கவன சிதறல்கள் வந்து இருக்கவே கூடாது. இதெல்லாம் தான் காவல்துறையினர்கள் வந்து கடலோர மாவட்ட காவல்துறையினர் வந்து இதை நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. புறநகர் காவல் நிலையத்திலேருந்து. தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறீங்க எல்லாருமே உங்கள் உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உங்களோட சேஃப்டி, அவங்க குடும்பத்தோட சேஃப்டி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஆள் இல்லைன்னா உங்கள் குடும்பம் வந்து என்னாங்கன்னு யோசனை பண்ணி நீ வண்டி வாகனங்களை ஓட்டுங்க. இது அன்பார்ந்த இந்த Valippokkan சேனல் சார்பாக சின்ன ஒரு வேண்டுதல் தான். நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களோட சேஃப்டி உங்கள் கையில். தயவு செய்து இந்த காவல்துறையினர்கள் சொன்னாருங்க இல்லையா, அதை தயவு செய்து நீங்கள் எல்லோரும் கடைபிடிக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Valippokkan.